Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல பாக்கியா சொல்கிற விஷயத்த கேட்ட கோபி ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரே ஒரு வாரத்தில் நான் உங்களை இந்த வீட்டை விட்டு அனுப்புகிற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கோபி இருந்துட்டு பாக்கியா இப்படி சொல்கிறது வந்து கேட்கும் போது எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது, இனிமேல நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராதுன்ட்டு கோபி இருந்துட்டு அம்மா நான் அந்த வீட்டுக்கே போகிறேன்றாங்க. கோபி என்னாச்சுப்பா, ஏதாச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா? யாரும் எதுவும் சொல்லலைன்றாங்க. பாக்கியா ஏதாச்சும் சொன்னாங்களா? ஆமாம்மா, பாக்கியா சொல்கிற விஷயத்த கேட்டு இனி என்னால் இங்கே இருக்க முடியுமான்னு கேட்டால் இல்லைம்மா நான் கிளம்புறேன்றாங்க. கோபி அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, நீ ஏன் இவ்வளோ அவசரப்படுற, கொஞ்சம் பொறுமையா இருன்றாங்க. அம்மா இதெல்லாம் கேட்டு நான் எப்படிம்மா இங்கே பொறுமையா இருக்க முடியுன்றாங்க. வேண்டாம்மா, நீங்கள் என் மேலே பாசம் வச்சிருக்கீங்க தாம்மா, ஆனால் இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராது, நான் கிளம்புனாதம்மா எல்லாருக்குமே வந்து சந்தோஷன்றாங்க. நான் போகிறேம்மா அப்படின்றாங்க. கோபி நீ போகிறது எனக்கு கஷ்டமா இருக்குப்பா, அப்படியெல்லாம் போகாதுன்றாங்க. அம்மா நான் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போகலம்மா, இங்கே தானம்மா இருக்கான்றாங்க. நான் இங்கே போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அங்கே தான் இருப்பேன்றாங்க. அந்த பாக்கியா கிட்ட நான் பேசுகிறேன் இருன்றாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ மனசுல? அம்மா என்ன இருந்தாலும் இப்போ இது என்னுடைய வீடு இல்லைம்மா, பாக்கியாவோட வீடு, அவர் சொல்றதை நான் கேட்டுதான் ஆகணும். கோபி அவர் சொல்றதை கேட்கணும்னா அப்ப அம்மாக்காக நீ இந்த வீட்டில் இருக்க மாட்டியான்னு ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.